பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது 2024 டிசம்பர், அதாவது மார்கழி ஆங்கில வருடம் 2024 என்று 31ஆம் தேதி, அதாவது இந்த 2024இல் இறுதி நாள், கடைசி நாள். நாளை இரவு 12 மணிக்கு புது வருடம், அதாவது 2025 புது வருடம் ஆரம்பிக்குது. வரப்போகிற இந்த 2025 மிக சந்தோஷமாக சுபிட்சம், சாந்தி, சமாதானம், சுபிட்சம் நிறைந்த ஆண்டாக மலரவிருக்கும் இந்த ஆண்டு ஒரு உலகத்தில் ஒரு துன்பம் கலவாத இன்ப வாழ்க்கை வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும் இயற்கை சீற்றங்கள், சொல்லனா துயரங்கள், வேதனைகள், வறுமை, சாக்காடு, நோய் நொடிகளால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் இந்த மக்களுக்கு ஒரு சாந்தி சமாதான அவதி பெறக்கூடிய ஒரு மாபெரும் காயத்ரி மகா யாகம் நாளை 10 மணிக்கு நடைபெறும். அதில் பங்கு பெற்றும் போது பெரும் பாக்கியம். ஏன்னு சொன்னால், நான் போன பௌர்ணமிக்கு சொன்ன மாதிரி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கூட்டு வழிபாடு செய்யும்போது கூட்டு பிரார்த்தனை, கூட்டு தியானம், கூட்டாக எல்லோரும் சேர்ந்து மந்திர பாராயணம் பண்ணி அந்த யாகங்கள் யக்ஷங்களில் நாங்கள் பங்கு பெற்றும் போது எங்களுக்குள்ளே பாருங்கள், மந்திர சக்தி, மனசக்தி, ஆன்ம சக்தி, இயந்திர சக்தி, அப்படி பாருங்க எல்லா சக்திகளும் ஒன்று கூடி வானப்பரப்பில், எங்களுக்கு மட்டுமில்லை, வானப்பரப்பில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கி நடக்கவிருக்கும் பாருங்க பல துன்பங்கள்லிருந்து துன்பங்கலவாத இன்ப வாழ்க்கை பெறக்கூடிய ஒரு வழியை நம்ம ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் நமக்கு இட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி அந்த வரலாறு எடுத்துக்கொண்டு பார்த்தா வரலாறு எல்லாத்துலேயும் உலகத்தில் பாருங்கள், ஒவ்வொரு யுகத்தில் துன்பங்கள், வேதனை, மழை இல்லை, பட்டினி, பிள்ளை பேர் இல்லை அப்படின்ட்டு இருக்கும் போதெல்லாம் அந்த குருவை அண்டி அந்த வருண யாகம், புத்திரம் காமகஷ்டி யாகம், புத்திரர் இல்லாமல் இருக்கும்போது, பிள்ளைகள் இல்லாமல் இருக்கும்போது, நாட்டில் பஞ்சம் பட்டினி வந்து மழை இல்லாமல் இருக்கும்போது வருண யாகம், இப்படி பல யாகங்கள், நோயெல்லாம் வரும்போதெல்லாம் அதுக்குரிய தன்வந்திரி யாகம், இப்படி யாகங்கள் எல்லாம் செய்து நம்ம சித்தர்களும் யோகிகளும் அதை நல்வழிப்படுத்தி அந்த மக்களை வாழ வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ரிஷிகள், யோகிகள், ஞானிகள் காட்டின அந்த வழியில் அகஸ்தியரை மூல குருவாக கொண்டு கண்ணையா யோகீஸ்வரர் என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான குரு பகவான் ஆர்கே காயத்ரி சித்தர் பகவான் ஆர்கே முருகசுவாமி அவர்கள் இட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை இம்மண்ணில் கடந்த 21 ஆண்டுகளாக இடைவிடாமல் நாங்கள் காயத்ரி பாராயணம் பண்ணி, காயத்ரி மந்திரம் பாராயணம் பண்ணி, வியாழன், குருவாரங்கள், பௌர்ணமி, அமாவாசை, இப்படிப்பட்ட வருஷ ஆரம்ப காலம், குருபூசை, அவதார நாட்கள், இப்படி ஞாயிற்றுக்கிழமை, இப்படிப்பட்ட நாட்களில் நாங்கள் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனை பண்ணி வரும்போது எங்களுடைய கூட்டு பிரார்த்தனை வீண் போகவில்லை. எங்களுக்குள்ளேயும் பாருங்க இருந்த துன்பங்கள் போய் எங்களை அண்டியிருக்கிற அந்த ஜீவராசிகள், உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் எங்களைப் போல் வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செய்த பிரார்த்தனை வீண் போகவில்லை. ஏனென்று சொன்னால் உலகத்தில் பாருங்கள் பலதரப்பட்ட இயற்கை மாற்றங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் போது எங்களுக்கு அதிலிருந்து காப்பாற்ற கூடிய வழியை காட்டி காப்பாற்றி கொண்டிருக்கிறார் ஞானிகள். பாருங்கள், நம்ம குருநாதர், 18 சித்தர்கள், சப்த ரிஷிகள் இந்த உலகத்தை ஆளும். அப்படிப்பட்ட ஞானிகள் காட்டின வழியில் சென்று அந்த மகா யாகத்தில் நாங்கள் அவர்கள் காட்டின அந்த மகா யாகத்தில் பங்கு பெற்றுவது நாளை நடக்க போகிறோம் 2025 புது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிறோம். நாங்கள் ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த ரிஷிகள் பரம்பரையில் உருவாக்கப்பட்ட காயத்ரி மந்திரம் சொல்லி அந்த ஆரம்பிக்கிறோம் புது வருடத்தில். அப்போ எங்களுக்கு முதல் நாங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு நல்லவர்களை நாங்கள் நாடோணுமா, ஒரு நல்ல காரியம் செய்யும் போது நல்லாரோட சேரணும், நல்லத்தை கேட்கணும், நல்லத்தை எண்ணணுமாம். அதே மாதிரி பாருங்கள், நாளை எங்களுக்கு புது வருஷத்தில் இன்று நாங்கள் பிரார்த்தனை பண்ணி நாளை பிறக்க போகும் அந்த புது வருடத்தில் நாங்கள் யாகத்தில் பங்கு பெற்ற முடியும்னா இது நினச்சி பார்க்க முடியாது. பூர்வ ஜென்மத்தில் ஏதோ நாங்கள் செய்த தவப்பாயினால்தான் அந்த ரிஷிகள் வழியில் அந்த யாகத்தில் பங்கு பெற்றும் பெரும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த வையத்துள் வாழ்ந்தவர்கள் எல்லாம் அந்த ரிஷி பரம்பரையில் போய் சரியாக வாழ்ந்தார்கள். அப்படி வாழ்ந்த அந்த பரம்பரையிலிருந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் அந்த ரிஷி பரம்பரையில் எங்களுக்கு அந்த யாகத்தில் பங்கு பெற்றுவதற்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. கூட்டு வழிபாடு நாங்கள் செய்யும் போது அந்த கூட்டு சக்தி எங்களுக்கு மட்டுமில்லை, உலகத்தில் பல மாற்றங்களை எங்களுக்கு கொண்டு வரும். ஏன்னு சொன்னால், நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஊரில் எங்களுக்கு ஒரு பாதை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் போய் அந்த மேலதிகாரிகிட்ட நாங்கள் சொன்னால் அது பெருசாக அந்த மேலதிகாரி எடுக்க மாட்டார், எடுபடாது. அதே மாதிரி பாருங்கள், எல்லோரும் அந்த ஊரெல்லாம் சேர்ந்து ஒரு விண்ணப்பம் செய்தோம்னு சொன்னால் அது அந்த ஊருக்கு பாருங்கள் ஒரு ரோட்டு பாதை போடுவதற்குரிய ஒரு வழி நமக்கு பிறக்கும். அப்போ எல்லோரும் சேர்ந்து நாங்கள் கூட்டு வழிபாடு செய்யும் போது இந்த புது வருஷத்தில் ஒரு பெரிய ஒரு வழி, ஒரு நற்காலம் நமக்கு கிடைக்கும். அப்போ எல்லோரும் சேர்ந்து அந்த போய் விண்ணப்பம் பண்ணுற மாதிரி, அந்த விண்ணப்பம் பண்ணும்போது அந்த பாதை சரிவார மாதிரி நாங்கள் இதுவரை பாருங்கள் துன்பம் வேதனைகள் பாருங்கள் சொல்லனா துயரங்கள் கரடுமுரடான துன்பம் கலந்த பாதையில் நாங்கள் போய் கொண்டிருக்கும் போது இந்த 25ஆம் ஆண்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாருங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பாதை சரியான பாதையை திறக்கக்கூடிய, எல்லோரும் சொல்வார்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த சரியான அந்த வழி அந்த பாதையை ரிஷிகள் யோகிகள் காட்டி சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாதையை ஒரு நல்ல ஒரு பாருங்க எங்களுக்கு கிளியரான ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த ஒரு பாதை, ஒரு முன்னேற்றகரமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான ஒரு தன்மையை நாளை யாகத்தில் நாங்கள் எல்லாரும் உணரலாம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டு வழிபாடு மூலம் இப்படி ஒரு பெரிய ஒரு மகாசக்தி எங்களுக்கு மட்டுமல்ல, மந்திர சக்தி, மனசக்தி, இயந்திர சக்தி, ஆன்ம சக்தி, இப்படி பல சக்திகளை ரிஷிகள் யோகிகள் கண்டுபிடிச்சிருக்கிறார். இப்போ விஞ்ஞானம் அணுசக்தி மின்சக்தி கண்டுபிடிச்ச மாதிரி அது தாக்கத்தை உண்டாக்குற மாதிரி மந்திர சக்தி மூலம் வானப்பரப்பில் பாருங்க அதை பரப்பி தாக்கத்தை உண்டாக்குனார்கள். மந்திர சக்தி மூலம் நாங்கள் சொல்கிறத போய் அந்த இடத்துல தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய வழியை ரிஷிகள் கண்டுபிடிச்சிட்டார்கள். அதே மாதிரி மனசக்தி மூலம் பாருங்க போய் ஒரு தாக்கத்தை உண்டாக்குற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கிறார்கள். அதே மாதிரி பாருங்க இங்கே ரிஷிகள் ஆன்ம சக்தி மூலம் அதே மாதிரி இயந்திரங்கள் அமைச்சு அந்த இயந்திரத்தின் மூலம் பல மந்திரங்கள் பாராயணம் பண்ணி அந்த இயந்திரத்துக்கு சக்தி ஏற்றி அந்த இயந்திரத்தின் மூலம் அந்த சக்தி மூலம் அப்படி பல மாற்றங்களை செய்து காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எல்லா சக்திகளும் ஒன்று கூடி பாருங்க அந்த வானப்பரப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தி எங்களுக்கு பாருங்க உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் துன்பம் கலவாத இன்ப வாழ்க்கை, சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். அப்படி அந்த நோயற்ற குறைவற்ற செல்வமாக வாழக்கூடிய ஒரு வழியை இப்படிப்பட்ட பாருங்க வழிகளில் போய் கிடைக்கக்கூடிய ஒரு வழியை நம்மளுக்கு ரிஷிகளும் யோகிகளும் ஞானிகளும் விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வழியில் நாளை நாங்கள் காலடி எடுத்து வைக்க போகிறோம். இப்பெல்லாம் நல்லா சிந்திச்சு பாருங்கள். கடவுள் நம்ம குருநாதர் அடிக்கடி சொல்வார், அழிவு பாதையை நோக்கி உலகம் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கு அப்படி என்று சொல்லி சொல்வார்கள். அப்படி அது முன்னேறி கொண்டிருக்கும் போது அதை தடுத்து பாருங்க சரியான பாதையை காட்டுறதுக்கு ரிஷிகள் யோகிகள் ஞானிகள் ஒரு வழியை காட்டியிருக்காங்க. அந்த சரியான வழியில் நாங்கள் போகும்போது பாருங்கள் எங்களுக்குள்ள இருக்க துன்பங்களும் போய் எங்களை சார்ந்து பாரு இருக்கிற எங்களை சமுதாயத்துக்கும் பாருங்கள் அந்த துன்பம் கலவாத வாழ்க்கையை நம்ம காட்டியிருக்கிறார்கள். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், கடவுள் தூணிலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார், எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறார் கடவுள் அப்படி என்று சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறார்கள். அப்போ எல்லாருக்குள்ளே இருக்கிற கடவுள் பாருங்கள், எல்லா மரம் செடி கொடி எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார். அப்போ எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருக்கிற கடவுள் பாருங்க, ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒரு குணம், ஒரு சுபாவம், ஒரு தன்மை, ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள், ஒரு தன்மை, ஒவ்வொரு சுபாவங்கள் அப்படி இருக்கும். இருந்தாலும் பாருங்க, அவர் பாருங்க அவருக்கு அது பாதிப்பதில்லை. அவருக்கு பாருங்க அது பாதிப்பதில்லை. ஆனால் எங்களுக்கு பாருங்க, எங்களுக்குள்ள கடவுள் இருக்கார் பாருங்க. நாங்கள் கடவுள் பக்கம் நாங்கள் இருந்தோம்டா பலதரப்பட்ட குணங்கள், பலதரப்பட்ட நிறங்கள், பலதரப்பட்ட மனிதர்கள், பலதரப்பட்ட பழக்க வழக்கங்கள், பலதரப்பட்ட சுபாவங்கள் உள்ள இந்த உலகத்தில் எங்களுக்கும் பாருங்க பாதிப்பு இல்லாமல் இருக்கலாம். இதில் நல்லா சற்று யோசிச்சு பார்க்கணும் பாருங்க. அழிவுப்பாதையை நோக்கி வேகமாக முன்னேறி கொண்டிருக்க உலகம் உண்டு. அன்று என் குருநாதர் அடிக்கடி சொன்னார் அப்படின்னா, இந்த கடவுள் பாருங்க பல சுபாவங்கள், பல குணங்கள், பலதரப்பட்ட பாருங்க பலதரப்பட்ட நிறங்கள், பல குணங்கள், பல சுபாவங்கள், பலதரப்பட்ட பழக்க வழக்கங்கள் கொண்ட எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் எல்லா பாருங்க இயற்கை இருந்து, நவகோள்கள் இருந்து, பஞ்சபூதங்கள் இருந்து உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் அந்த அவர் இருக்கிறார். ஆனால் அவருக்கு பாதிப்பதில்லை. ஆனால் எங்களுக்கு பாருங்க, கடவுள் பக்கம் நாங்கள் இருந்திருந்தால் பாருங்க, எங்களுக்கும் என்ன செய்கிற கடவுள் தன்மை வந்தால் எங்களுக்கும் பலதரப்பட்ட குணங்கள், பலதரப்பட்ட நிறங்கள், பலதரப்பட்ட சுபாவங்கள், குணங்கள் கொண்ட எங்களுக்கு பாதிக்காது, எங்களுக்கும் பாதிக்காது. இப்போ என்னன்னு சொன்னால், ஏன் பாதிக்குதுன்னு சொன்னால், நாங்கள் பலதரப்பட்ட குணங்கள் சுபாவங்கள் பக்கம் இருக்க, நாங்கள் பலதரப்பட்ட ஒரு உயிர்களுக்குள்ள பாருங்க, ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் ஒரு குணம், ஒவ்வொரு சுபாவம், ஒவ்வொரு தன்மை, ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள், ஒவ்வொரு கலர், அந்த பக்கம் நாங்கள் சார்ந்திருக்கிறோம். அப்போ அந்த பக்கம் சார்ந்திருக்கும் போதுதான் எங்களுக்கு வாழ முடியாது. கடவுள் பக்கம் சார்ந்திருக்கலை. ஆனால் நாங்கள் கடவுள் பக்கம் சார்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கடவுள் சொல்கிறாரு, நான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கேன், எனக்கு பாதிப்பதில்லை அர்ஜுனா. ஆனால் பாருங்க, எனக்கு பக்கத்தில் நீ இருக்கா, உனக்கு பாதிக்குது ஏன் அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுக்குறார். அப்போ என்னடினா அந்த சுபாவங்கள் பழக்க வழக்கங்கள் பக்கம் நாங்கள் சார்ந்திருக்கிறோம். அந்த சுபாவங்கள் பழக்க வழக்கங்கள் எல்லாம் பாருங்க அழிஞ்சு போய்த்தரும் கொஞ்ச நாளில். அப்போ என் குருநாதர் சொன்னார், அழிவு பாதையை நோக்கி உலகம் வேகமாக முன்னேறிக்கன்னு சொன்னால் அந்த சுபாவங்கள் அந்த குணங்கள் பாருங்க பழக்க வழக்கங்கள் எல்லாம் பாருங்க ஒரு கட்டத்தில் பாருங்க அது இல்லாமல் போய்த்தரும். ஆனால் நான் மட்டும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கடவுள் கிருஷ்ணன் சொல்லியிருக்கார். அப்போ அந்த கடவுள் பக்கம் நாங்கள் போகிறதுக்கு பாருங்க ரிஷிகள் யோகிகள் ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் அந்த கடவுள் பக்கம் போகிற எப்படி அந்த வழி என்ன அப்படின்னு சொல்லி யாகங்கள் யக்ஷங்கள் தியான யபங்கள் இப்படி மந்திர பாராயங்கள் இப்படிப்பட்ட வழிகள் எல்லாம் எங்களை கண்டுபிடிச்சிருக்காள் சொன்னா அவர்கள் கண்டவர்கள் இந்த பக்கம் கடவுள் பக்கம் நம்ம உள்ளுக்குள்ள எப்படி போகிற, அதுக்கு வெளியிலிருந்து என்னென்ன வழிகள் நமக்கு தேவை, அது வெளியிலிருந்து என்னென்ன வழிகளை நாங்கள் கடைப்பிடிச்சி போனால் உள்ளுக்குள்ள கடவுள் பக்கம் போய் சேரலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழிகாட்டிருக்காரு. அப்போ அந்த உள்பக்கம் நாங்கள் போகிறதுக்கு என்னென்ன வழிகள் என்னென்ன தன்மைகள் என்று சொல்லி நான் கண்டுபிடிக்க என்னன்னா, நாங்கள் வெளிப்பக்கம் தேடின அந்த விஷயங்களை வெளிப்பக்கம் தேடின அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த 5 கருவிகள் மூலம் வெளி தொடர்பு இருக்கிற 5 புலங்கள் கருவிகள் கண் மூக்கு வாய் செவி பாருங்க தொட்டுணர்வு இப்படி ருசி டேஸ்ட்டு சுவை இப்படி 5 பாருங்க கருவிகள் மூலம் வெளியிலிருந்து எடுத்த நம்ம அந்த கர்மாக்கள் எங்களுக்கு திருப்பி திருப்பி பாருங்க எங்களுக்கு அந்த பக்கம் போக வைக்கிறதால அப்போ வெளியிலிருந்து எடுத்த அந்த கர்மாக்கள் எல்லாத்தையும் பாருங்க வெளியில் இப்படி கிரியை எல்லாம் செய்து யாகங்கள் யக்ஷங்கள் தியான ஜபங்கள் எல்லாம் வெளியில செய்து பாருங்க அவர்கள் அந்த வெளியில செய்து உள்முகமாக அதை உள்ளுக்குள்ள அனுப்பி உள்முகமாக பாருங்க நாங்கள் அவங்க தவத்தின் மூலம் உள்முகமாக அந்த கடவுள் தன்மை அந்த கடவுள் பக்கம் போகிறதுக்கு எங்களுக்கு வழிகாட்டினதான் தவம். சிந்திச்சு பாருங்க எவ்வளோ பெரிய வழி அவர்கள் காட்டியிருக்காங்கன்னு சொல்லி. அப்படி மகான்கள் ஞானிகள் என்ன செய்தாருன்னா எங்களை காப்பாற்றுறதுக்காக தான் அவர்கள் காப்பாற்றுவார். எங்களுக்கு வந்திருக்காருன்னா ஒவ்வொரு யுகத்துக்கும் அவர்கள் வந்து என்னன்னா நல்லவர்களை காப்பாற்றுற தர்மத்தை நடந்த உலகத்தில் தர்மம் சமநிலை குறையும் போது உலகத்தில் சமநிலை குறையும் போது அந்த உலகத்தை பாருங்க சமநிலையிலிருந்து கொண்டு வந்து உலகத்தை பாருங்க அவர்கள் சரியான வழியில் கொண்டு போகிறதுக்கு பல வழிகளை கண்டுபிடிச்சார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா சக்தி படைச்ச வழிகள் தான் பாருங்க சித்தர்கள் கண்டுபிடிச்ச இப்படி யாகங்கள் யக்ஷங்கள் தியான யபங்கள் இப்படி பல வழிகளை கண்டுபிடிச்சார்கள். ஏன்னா ஒரு குடும்பத்தில் பாருங்க 5 பிள்ளைகள் இருந்தாலும் 5 விதமான டேஸ்ட் அவங்களுக்கு இருக்கும், 5 விதமான கலர் அனுபவிப்பார்கள், பல பாருங்க பலதரப்பட்ட குணங்கள் கொண்டிருப்பார்கள். அவர்கள் சின்ன வயதில் இருப்பார்கள், சின்ன 7 வயதுலெல்லாம் ஒரே மாதிரி இருந்தாலும் ஒரே குணமா பிறகு வளர்ந்து போகக்குள்ள அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பல பல குணங்கள் பலதரப்பட்ட நிறங்களை இருப்பார்கள். அது மாதிரி ஒவ்வொரு மனிதனும் பாருங்க ஒரே மாதிரி தபத்துக்குள்ள கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட பாருங்க மனிதர்கள் பலதரப்பட்ட சுபாங்கள் கொண்டவர்களுக்கு பலதரப்பட்ட கிரியைகள் பாருங்க யாத்திரைகள் பிறகு யாகங்கள் யக்ஷங்கள் பாருங்க வஜனைகள் இப்படி பல விஷயங்களை உலகத்துக்கு கொண்டு வந்து அந்த எல்லா விஷயங்களும் போய் போய் பாருங்க, அது கூடின உடனே போய் சேர்ற இடம் ஒரே இடத்துக்கு போறதுக்கு ஒரு உற்சாகத்தை ஒரு உத்வேகத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி அவர்கள் பாருங்க தபத்தில் கண்டுதான் பல விஷயங்களை கண்டு வந்தார்கள். சரியை கிரியை யோகம் ஞானம் எல்லாம் சித்தர்கள் கொண்டு வந்தார்கள். அப்ப பலதரப்பட்ட வழிகளை கொண்டு வந்த அவர்களோட நோக்கம் எங்களுக்கு என்னன்னு சொன்னா, அவர்கள் இந்த மக்களை எந்த வகையில காப்பாற்றலாம், என்ன வகையில இந்த உலகத்துல பாருங்க துன்பங்கள் அழிவுகள் வந்து கொண்டிருக்கி, எந்த வகையில பொருளாதார பிரச்சனைகள் துன்பங்கள் வறுமை சாக்காடெல்லாம் வந்து கொண்டிருக்கி, எந்த வகையில அது உள்முகமா போனது, அதை எந்த வகையில போய் பாருங்க அதை வெளியேற்றலாம் அப்படின்ற ஒரு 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 உண்மையை அவர்கள் தவத்தின் மூலம் கண்டுபிடிச்சு மண் உலகத்துக்கு பல வழிகளை கொண்டு வந்தார்கள். அந்த விளக்கம் எங்களுக்கு தெரியாதனால பாருங்க, அந்த விளக்கத்தை பற்றி நம்ம தெரியணும் இல்லை, அவர்கள் காட்டின ஒரு வழியில நம்ம சென்றால் அதை தெரிய கண்டுபிடிக்கலாம். உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு நிலத்திலிருந்து பாருங்க, ஒரு நிலத்திலிருந்து நல்ல ஒரு தாவரம் வளருது அப்படின்னு சொன்னா அந்த நிலத்தில் இருக்க பசலத்தன்மை, அந்த தாவரம் நிலத்தில் இருக்க பசலத்தன்மை எங்களுக்கு தெரியாது. ஒரு கரண்ட் பாருங்க, ஒரு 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 வயர் மூலம் வருதுன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும். ஏன்னா கரண்ட்டுக்கு அது கலரோ அதோ நிறமோ ஒன்றும் தெரியாது. ஒன்று லைட்டோ பாருங்க, ஒரு இயந்திரமோ வேலை செய்யணும், இல்லாட்டி கை தொட்டு பார்த்தா அது அடிச்சா தந்தனையும் கரண்ட் வருமெண்டு. அதே மாதிரி ஒரு நிலத்தில் இருக்கிற பாருங்க பசலை என்ன இருக்கணும், அந்த பயிர் வளர்றதை வச்சு தான் பாருங்க இந்த நிலத்தில் என்ன தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நிலத்தில் இருக்க எல்லா தன்மைகளையும் பாருங்க எங்களுக்கு பிரித்து தரக்கூடிய அளவுக்கு பல தாவரங்கள் பல இதுகளெல்லாம் உண்டாக்கி ஒரே கடவுள் பலதரப்பட்ட சுபாவங்கள் எல்லாம் பலதரப்பட்ட குணங்கள் பலதரப்பட்ட சக்திகள் எல்லாம் மனிதனுக்கு வேணும் என்று பல விஷயங்களை ஒரே கடவுள் பல சுபாவங்களை கொண்டு வரத்துக்காக பல தெய்வ வடிவங்களையும் பல பல உருவங்களையும் அந்த உருவத்தின் மூலம் பல வடிவங்களையும் பல குணங்களையும் பல டேஸ்ட்டுகளையும் எல்லாத்தையும் கொண்டு வந்தாண்டா எங்களை வாழ வைக்க மூல காரணம் என்னன்னா எங்களை காப்பாற்றுவதற்கு. உதாரணத்துக்கு நல்லா பாருங்க, சீரடியில ஒரு காலத்துல பாருங்க, சீரடி சாய்பாபா இருக்கும்போது அங்கே கொள்ளை நோய் எல்லா இடம் பரவி வந்தது. கொள்ளை நோய் பரவி வந்து எல்லா இடங்களும் அழிவு வந்து கொண்டிருக்கு. கொள்ளை நோய் இப்போ கொரோனா சமீபத்தில் வந்த மாதிரி கொள்ளை நோய் ஏற்பட்டு கொண்டிருக்கணும். பாபா சிந்திச்சார், நம்மளை அண்டிருக்க மக்களை காப்பாற்றணும், அந்த ஊருக்கு அந்த கொள்ளை நோய் வராமல் இருக்கிறதுக்காக என்ன செய்தாருன்னா அவர் சிந்திச்சு பார்த்து என்ன செய்தாருன்னா, அன்று இரவெல்லாம் பாருங்க அவர் கோதுமை வாங்கி அதை உரல்ல போட்டு இடிச்சு பாருங்க, அதை கரைச்சி அந்த ஊருக்கு வார எல்லை எல்லாத்துலேயும் அதை பாருங்க தெளிச்சு வந்தாராம். எல்லை எல்லாத்துலேயும் தெளிச்சு வந்தோடனே அந்த ஊருக்கு மட்டும் பாருங்க, அவர் இந்த ஊருக்கு பாருங்க, அவர் அண்டில அந்த அந்த பக்தர்களுக்கு மட்டும் அந்த கொள்ளை நோய் வரல. யோசிச்சு பாருங்க, அந்த கொள்ளை நோய் வராம காப்பாற்ற. அப்ப மகான்கள் யோகிகள் ஞானிகளை வரப்போற எல்லா இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், வேதனைகள், நாம் இப்போ நடந்து கொண்டிருக்க வேதனை, இனி நடக்க போகிற வேதனைகள் எல்லாத்துலேயும் இருந்து காப்பாற்றக்கூடியோண்டா மகான்கள் வழியில் போனால் மட்டும்தான் காப்பாற்றலாம். ஏன்னா மகான்கள், ஞானிகள், யோகிகள் தான் பாருங்க இந்த வழி எப்படி, இந்த துன்பம் எப்படி ஏற்படுது, அந்த துன்பத்திலிருந்து வெளியே வார எப்படி பாருங்க, விதி என்றா என்ன, கடவுள் என்றா என்ன, இந்த கடவுள் தன்மை என்னன்னா என்ன விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்குண்டு அப்பு வேற ஆணி வேறவாக பாருங்க. ஏன்னா எல்லா விஷயங்களையும் சூட்சுமம். உலகத்துல பாருங்க எண்ணற்ற சக்திகள் இருக்கு. எண்ணற்ற சக்திகள் எல்லாம் இந்த கண்ணுக்கு ஒன்றும் தெரியாது பாருங்க, உணரையுமா சூட்சுமம் அதெல்லாம். அப்ப அந்த எண்ணற்ற சக்திகளையும் பாருங்க இந்த உலகத்துக்கு தாரத்துக்காக கடவுள் என்ன செய்றாருன்னா, ஒவ்வொரு பொருளும் பாருங்க தன்னுடைய பாருங்க அந்த பொருள் செய்கிற தன்மை, பண்பு, குணங்கள், பழக்க வழக்கங்களை வச்சு இந்த பொருளுக்குள்ள என்ன சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சார்கள். அப்ப அந்த பொருளுக்குள்ள என்ன சக்தி என்ன இருக்குன்னு சொல்லி சூட்சுமத்தை அறிஞ்சவர்கள் மகான்கள். அதுக்கு சின்ன உதாரணம் பாருங்க, நாங்கெல்லாம் பாருங்க கர்ப்பிணியா இருக்கும் போது எங்களுக்கு அந்த பிள்ளையை பாருங்க உள்ளுக்குள்ள இருக்க கடவுள் பாருங்க அந்த பிள்ளையை படைக்கணும். அப்ப படைக்கணும் பண்ணினா என்னென்ன பாருங்க இந்த உலகத்துக்கு இந்த உடம்பு இந்த உலகத்துக்கு வரணும். அப்ப உலகத்துக்கு வரணும்னா இந்த உலகத்துல விளையிற பாருங்க அந்த சக்திகள் இந்த உடலுக்கு தேவை. இந்த உடல் இந்த உலகத்துக்கு வேலை செய்யறதுக்கு வரணும். ஆனா உயிர் பாருங்க விண்ணுலகத்தால். அப்ப இந்த தாயில பாருங்க, தாயை பாரு, தாய்க்குள்ள இருக்க அந்த பிள்ளையை வளர்க்க வைக்கிறதுக்காக அவர் பாருங்க இந்த உடம்பு, இந்த சாப்பாடு, இந்த உலகத்தில் உள்ள சாப்பாட்டால் வளர்ந்ததா இந்த உடம்பு. அப்ப இந்த உடம்பை வளர்த்து பாருங்க அவருக்கு ஒரு கர்மா இந்த ஊர்ல இருக்கு, இந்த இடத்துல, இந்த உலகத்துல அவர் ஒரு கடமை ஒன்று செய்யணும் என்று நினைச்ச கடவுள் பாருங்க அவங்களை சேர வச்சு பாருங்க அந்த உயிரை பாருங்க உண்டாக்கி, அந்த உயிரை பாருங்க இருக்கிறதுக்கு ஒரு வீடு, அதான் இது வீடு, இது வீடு பேருன்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டுல இருந்து விடுதலை முக்தி பெறதான் வீடு பேரு. இப்போ இந்த வீடு பாருங்க இன்னொரு வீடு வேணும் நமக்கு, இந்த மழை வர இது ஒரு வீடு, இன்னொரு வீடு. அப்ப ரெண்டு வீடும் பாருங்க இங்கே தான் விட்டுட்டு போகணும். நம்ம கட்டின வீடும் இந்த போகணும் பாருங்க. கடவுள் எங்களுக்கு பாருங்க உண்டாக்குற இந்த வீடும் பாருங்க எங்களுக்கு விட்டு தான் போகணும். அப்ப இந்த வீட்டை எப்படி சரி கட்டுறாருன்னா உள்ளுக்குள்ள இருக்காள் பாருங்க, இன்ன சாப்பாடை சாப்பிடு அப்படின்ற எண்ணத்தை உண்டாக்குறா. யாரு பாருங்க, நாங்க படிச்ச அறிவாலையா பாருங்க, நாங்க இப்ப பிள்ளை எங்களுக்கு போறது எங்களை உடலுக்குள்ள இருக்க அறிவு. அப்ப அந்த உடலுக்குள்ள இருக்க கடவுள் பாருங்க என்ன நாங்க பாவங்கள் செய்யாம கர்மங்கள் செய்யாம பாருங்க சாப்பாட்டுகளை வீண் பண்ணாம இங்கெல்லாம் நம்ம சாப்பிடக்குள்ள கொட்டுவோம் அந்த டேஸ்ட். ஆசிரமங்கள்ல பாருங்க நாங்க கொடுக்கறதெல்லாம் மருந்து பாருங்க, அதை நாங்க சாப்பிட்ட முடியும்னா எங்களுக்கு துன்பங்கள் போகும். ஏன்னா ஆச்சாரங்களை கடைப்பிடிச்சு பாருங்க, தப சக்தியோட பாருங்க அங்க செய்யற சாப்பாடு, அது மாதிரி சாப்பாடை வீண் போக நாங்க வச்சோம்னா பட்டினியா போய்த்துரும். அப்ப அந்த சாப்பாடு சாமான் எல்லாம் பாருங்க நம்ம பாவம் கர்மாக்கள் செய்திருந்த முடியும்னா அந்த பிள்ளையை பாருங்க சாப்பாடு எடுக்கிறதுக்கு அந்த கர்மா விடுதில்லை, அந்த கர்மா விடாது. அந்த உள்ளுக்குள்ள இருந்து அவர் சொல்றத பாருங்க, இவருக்கு அந்த உடல் அறிவை பெறக்கூடிய தன்மை இல்லாதனால அந்த பிள்ளை பாருங்க சில வேளை பாருங்க வித்தியாசமா இருக்கும். ஆனால் அந்த பிள்ளை பாருங்க அந்த மனம் சரியா இருக்கும் போது, நாங்க பாருங்க சரியா இருக்கும் போது இந்த உடலை படைக்கக்கூடிய சாப்பாடு இன்ன சாப்பாடுன்ற எண்ணத்தை டேஸ்ட் அவர் உண்டாக்குறாரு.
அதனால தான் நமக்கு சொல்வார்கள், நல்ல பாருங்க கர்ப்பிணியாக்கள் நல்லா நல்ல இது கண்ணால நல்ல அழகான படங்களை பாருங்க, காதால நல்ல இசையை கேளுங்க, மூக்கால நல்ல மணத்தை நுகருங்கள், தொடு உணர்ச்சியால நல்லத்தை குறுங்க, மனத்தால கோபங்கள் இல்லாம சந்தோஷமா மனத்தை வச்சிருந்தால் உங்களுக்கு பாருங்க உடம்பு சொல்ற அந்த பாருங்க என்ன அந்த மொழி உங்களுக்கு விளங்கும். அந்த உடல் சொல்ற மொழி உங்களுக்கு விளங்குனத்தால் அதை நீங்க பூர்வமாக அப்படியே நீங்க அதை செய்யும் போது இந்த 5 கருவிகள் போல நல்லதெல்லாம் போன இந்த மனத்துல நல்லத்தை ஏற்றுக்கொண்டு அவர் படைக்கிற அந்த வீட்டை பாருங்க, அந்த படைக்கிற அந்த வீடு ஒரு உயிர் வெளியே வரப்போது அந்த வீடை பாருங்க சரியா அந்த அங்கங்கள் எல்லாம் குறையாம சரியா படைச்சு அறிவையும் படைப்பார், எல்லாத்தையும் படைச்சு போனா இந்த உலகத்தினால அந்த உயிர் சரியா வாழக்கூடிய ஒரு வழியை இந்த நிலமாகிய பாருங்க தாய் செய்தார். அப்படி பாருங்க எப்படி கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த விஷயங்கள் அனைத்தையும் பாருங்க, பெரிய ஒரு சயின்ஸ் பாருங்க. அவங்க விஞ்ஞானம் யோசிச்சு பாருங்க, படைச்ச பொருளை பாருங்க அணு அணுவா கண்டுபிடிச்சி பாருங்க, என்னத்தால இந்த பொருள் சேர்ந்திருக்கண்டு கண்டுபிடிக்கதான் விஞ்ஞானம். ஆனா அந்த படைச்சவனே பாருங்க கண்டுபிடிக்கிற விஞ்ஞானம் என்ன மெஞ்ஞானம். படைச்சவனே கண்டுபிடிக்கிறது மெஞ்ஞானம். அந்த மெஞ்ஞான பாருங்க, அந்த மெஞ்ஞானத்தை அப்படியே தனக்குள்ள கண்டவர்கள் தான் மகான்களும் யோகிகளும் ஞானிகளும். அப்ப இந்த மகான்கள் வழியில போனா பாருங்க என்ன செய்வாங்க, நாங்கள் வரப்போற எல்லா துன்பங்கள் வேதனைகள் வறுமை இயற்கை சீற்றங்கள் இருந்து எங்களுக்குரிய கர்மாக்களிலிருந்து கரைக்கக்கூடிய அந்த முழு ஞானம் முழு சக்தியும் பாருங்க மகான்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் இன்று உலகம் ஃபுல்லா பாருங்க மகான்கள் வழியில போங்க. மகான்கள் வழியில போனால் மட்டும்தான் பாருங்க நாங்க எங்களோட கர்மாக்கள் இருந்து எங்களோட உயிரை பாருங்க பல இதுகளுக்குள்ள மாட்டுப்பட்டிருக்கு, பல துன்பங்களுக்குள்ள வேதனைக்குள்ள இருந்து அந்த துன்பங்கள் பாருங்க எங்க உயிரை கைப்பொம்மையா வச்சு பாருங்க அந்த துன்பம் சொல்ற மாதிரி எங்களை இயக்கி கொண்டிருக்கு. அதனால தான் எங்களுக்கு நற்காரியத்துக்கு போற விடுறாரு இல்லை, தீய காரியத்துக்கு போறதுக்கு விடுறாருன்னு சொன்னா எங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்றானா அவர கைப்பொம்மையா நாங்க இருந்து கொண்டிருக்கோம் சுவர் இல்லாம. ஆனால் நீங்க மகான்கள் வழியில போனா அவர கைப்பொம்மையிலிருந்து பிடியிலிருந்து விடுபட்டு கடவுள்ற பாருங்க நீங்க என்ன செய்த கடவுளை சார்ந்து கடவுள் தன்மையை சார்ந்து கடவுள்ற வழியில நீங்க இருந்து கடவுள்ற கைப்பொம்மையா இருந்து கடவுள் சொல்ற மாதிரி கேட்கக்கூடிய வழி கிடைக்கும் என்று சொல்லித்தான் மகான்களின் யோகிகளும் நம்மளுக்கு இப்படிப்பட்ட பெரிய மகாசக்தி படைத்த வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால பாருங்க நாளை நடக்க போறோம் பாருங்க, புது வருடத்துல நாளை பிறக்க போற வருடத்துல பாருங்க எது பாருங்க நாங்க பெரிய ஒரு பாக்கியம் செய்திருக்கோம்னா நாளை பிறக்க போற அந்த 25ஆம் ஆண்டுல நாங்க காலடியை முதல் ஆரம்பிக்கிறது ஒரு நற்காரியத்தில். அப்படி யாகங்கள் மகான்கள் காட்டின வழியில எல்லா மகான்களும் ஞானிகளும் ஆசீர்வாதம் பண்ணுவார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க, சப்தரிஷிகள் எல்லாம் ஏன்டா அவர்கள் காட்டின வழியில தான் நாங்கள் போட்டீங்க, கடவுள் காட்டின வழி. அப்படிப்பட்ட வழியில போனால் நிச்சயம் பாருங்க நாங்கள் என்ன வரப்போகிற எல்லா துன்பங்கள்ல இருந்து நாங்கள் காப்பாற்றப்படுவோம். எப்படி பாருங்க, துன்பங்கள் மனதில் வரும்போதும் நாங்கள் அதை திங்க் பண்ணுறோம். அதை சிந்திக்கும் போது பாருங்க, அந்த சிந்தனையை கூட்டி பாருங்க, எங்களை பாருங்க, எங்களை வச்சு அவர் பாருங்க அழிக்கிறார். ஆனால் பாருங்க, மகான்கள் வழியில போனா அவங்க சொல்ற வழியில போய் நாங்க பாருங்க செய்த உடனே பாருங்க, அவங்க சொல்றதை திங்க் பண்ணோடனே எங்க கர்மாக்கள் போகும், நாங்க நீண்ட ஆயுளோட காப்பாற்றப்படுவோம். அதனால தான் ஒரு உலகத்துல ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் பாரத்துக்காக ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய, எதையும் எதிர்பார்க்காமல் நாங்கள் தவம் பண்ணி அதை பெறக்கூடிய அந்த பெரிய மகா சக்தியை அவர்கள் பாருங்க தாங்க பெற்ற அந்த சக்தியை காடு மலைகளில் போய் தங்களை புழிஞ்சி பெற்ற பாருங்க அந்த சக்தியை கரைந்துண்ணும் காகம் போல் ஞானியர் வாழ்க்கை என்று ஈஸ்வரப்பட்ட மாதிரி சொல்கிற மாதிரி தாங்க பெற்ற சக்தியை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுத்து கொடுத்து போட்டு பாருங்க, எம்டியா பாருங்க அவர்கள் போறக்கூடிய ஒரு பெரிய ஒரு கடவுள் தன்மை மகான்கள் ஞானிகளுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட எதையும் எதிர்பார்க்க வாழக்கூடிய அந்த மகான்களை சரணையும் பாக்கி நம்ம கிடைச்சிருக்கி. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.